வெல்கம் டு மரியா சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம மதுரை ஸ்டைலில் வந்துட்டு சிக்கன் சுக்கா ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ருசிக்க ருசிக்க சமைக்கிறோம் ரசிக்க ரசிக்க சாப்பிட்றோம் வாங்க சிக்கன் சுக்காவுக்கு தேவையான பொருளுங்க பார்த்துடலாம் ஒரு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து நான் வந்துட்டு தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன் ஒரு கை வந்து புதினா வச்சுருக்கிறேன் ஒரு கை கொத்தமல்லி வச்சுருக்கிறேன் பாருங்கள் ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பில ஒரு நாலு பச்சை மிளகா கீரி வச்சுருக்கிறேன் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு மிளகாய் தூள் ஏன்னா இப்போ பசங்க காரம் சாப்பிட மாட்டாங்கிறனால நாங்கள் காரம் கம்மியாக போட்டுருக்குறேன் உங்களுக்கு தேவையான போட்டுக்கலாம் ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு தேவைக்கான அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்துட்டு ரெண்டு ஸ்பூனு அதுக்கப்புறம் வந்துட்டு மெழுகு தூளுங்க அதாவது வந்து இப்போ பெப்பர் பொடி அது வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சு இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம் சரி நண்பர்களே இப்போ கடாய் நல்லா சூடாகிடுச்சு இப்போ ஒரு மூணு ஸ்பூனு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சி நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடணும் மினிமம் வந்துட்டு அந்த வெங்காயம் வந்துட்டு லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கணும் அப்போ வந்து சிக்கன் நல்லா சேர்த்து கொடுக்கணும் நம்பர்களை நல்லா பாருங்க நல்லா வந்து வதக்கியாச்சு இப்போ இதில் வந்துட்டு நம்ம வெட்டி வச்ச நாலு பச்சை மிளகா கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை இந்த எல்லா பொருளையும் சேர்த்து மறுபடியும் ஒரு வாட்டி வதக்கணும் எல்லோரும் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டோன்னே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவாங்க ஆனால் வந்து சிக்கன் சுக்காவுக்கு அப்படி சேர்க்கக்கூடாதுங்க வெங்காயம் போட்டு இந்த கொத்தமல்லியால் இந்த கருவேப்பிலை இந்த பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கும்போது அதனுடைய நல்ல ஒரு வாசனை தன்மை நல்லா கிடைக்கும் சிக்கனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணுங்க அந்த இஞ்சி பூண்டோட வாசனை தன்மை அதில் இருக்கக்கூடாது நான் அந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடணும் மினிமம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேர்த்து போட்டோம்னா ஒரு ஒரு நிமிஷம்னா நல்லா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேத்தை வந்து வெங்காயத்தில் வதக்க விடணுங்க இஞ்சி பூண்டு பேர்த்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்க நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம வாங்கிட்டு வந்து சிக்கனை இதில் மிஸ் பண்ணிக்கலாம் நம்ம அந்த ஒரு கிலோ சிக்கனை இதில் வந்துட்டு இப்போ போடணும் இப்போது இதில் என்னன்னா நம்ம சிக்கன் போட்டப்புறம் வந்து நம்ம வந்துட்டு இந்த சிக்கன் சுக்காவுக்கு நம்ம எந்த வாட்டரும் மிஸ் பண்ணக்கூடாதுங்க தண்ணி ஊற்றக்கூடாது தண்ணி ஊற்றாம தான் வந்து சிக்கன் சுக்கா செய்யணும் ஏன்னா வந்து ஆல்ரெடியாக வந்து சிக்கனில் வந்துட்டு நார்மலாகவே கொஞ்சம் மூடி போட்டு வச்சோம்னா சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும் அதனால் வந்து நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை தண்ணி ஊற்றி செய்யாதீங்க சிக்கனை போட்டு நல்லா வந்துட்டு நல்லா கரண்டியால் கிளறி விட்டுக்கலாம் கிளறி விட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள் போடலாம் இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் கரம் மசாலா மெழுகுத்தூள் அதாவது பெப்பர் பவுடரு உப்பு தேவைக்கான ஏற்பை நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிஸ் பண்ணிடணும் நல்லா கிளறி விடுங்க மெயினாக வந்து இந்த சிக்கன் சுக்கா செய்கிறது வந்து எங்கள் ஒய்ஃபு தான் பண்ணிருக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க வந்துட்டு வீடியோல பேச மாட்டானுட்டாங்க பேசினா வெக்கமா இருக்குதாம் அதனால வந்துட்டு அவங்களுக்கு வாய்ஸ் டப்பிங் குத்துனுகிறேன் நானு அது என்ன கையில ஓஹோ இந்த மாதிரி வீடியோ எடுக்கறதெல்லாம் உங்களுக்கு பாதாம் பால் வாங்கி குத்துறேன்னு நினைக்கிறேன் ஓகே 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 மசாலா எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு தண்ணி ஊத்தலை இப்போ இது அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா பாயில் பண்ண வைக்கணும் இருபது நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாது இருபது நிமிஷத்துக்கு சீக்கிரமாக எடுத்துடக்கூடாது மூடி போட்டாச்சு இப்போ இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் இன்னொன்று நண்பர்களை இது வந்து இருபது நிமிஷத்துக்கு அடுப்பு வந்து ஸ்லோவில் தான் வைக்கணும் ஐயில் வைக்கக்கூடாது ஐயில் வச்சுக்கணா தீ பிடிக்கும் ஸ்லோவில் வைங்க இருபது நிமிஷத்துக்கு சிக்கன் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா சிக்கனில் வந்துட்டு எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது பாருங்க நம்ம தண்ணியை ஊற்றல ஆல்ரெடி சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்குது பத்து நிமிஷம் ஆகிருக்குது இன்னும் பத்து நிமிஷம் வரைக்கும் பாயில் பண்ண விடுங்க மூடி போட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போது நம்ம சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா பத்து நிமிஷத்துக்கு முன்னால் எவ்வளோ தண்ணி விட்டுருந்துச்சு இப்போ பாருங்கள் ஃபுல்லாக அது ரெடி அப்புறம் வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை நல்லா ட்ரை ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சிக்கன் சுக்கா நம்ம ஊர் ஸ்டைலில் அதுவும் வேற லெவலில் வந்துருக்குது ரொம்ப சூப்பராக வந்துருக்குது இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க இதே மாதிரி நல்ல ஒரு சூப்பரான டிஷ்ஷோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் பாய் வணக்கம் உங்களிடம் வந்து விடைபெறுவது